ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் உனக்கு இரங்கினதுபோல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இரங்கவேண்டாமோ என்று சொல்லி.
ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனுஷனிடத்திலே அவன் வேலைக்காரன் 10,000 தாலந்து கடன்பட்டிருந்தான். ஒரு நாள் அந்த மனுஷன் கணக்கு பார்த்து கடன்பட்ட மனுஷனிடத்திலே நீ அதை கொடுத்து தீர்த்து விட வேண்டும் என்று சொன்னான். அதை கொடுப்பதற்கு அவனால் இயலாமல் போனது நிமித்தம் அந்த மனுஷனுடைய பாதங்களில் விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று சொன்னான். அப்பொழுது அந்த எஜமான் இவன் மேல் மனதிறங்கி அவனுக்கு அதை மன்னித்து விட்டுவிட்டான். இந்த வேலைக்காரன் அந்த எஜமானிடத்திலிருந்து புறப்பட்டு தன் வீட்டுக்கு போய்க் கொண்டிருக்கின்ற வழியில் இவனிடத்தில் 100 வெள்ளிப்பணம் கடன்பட்டிருந்த இவனை போன்ற ஒரு வேலைக்காரனை சந்தித்தான். அப்பொழுது அவனிடத்தில், நீ என்னிடத்தில் வாங்கியிருந்த 100 வெள்ளிப்பணத்தை திரும்ப கொடுத்து விடு என்று கேட்டான். அந்த வேலைக்காரன் இவனுடைய கால்களிலே விழுந்து, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று அவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். ஆனால் இந்த மனுஷன் அதற்கு சம்மதிக்காமல் அவன் தன்னிடத்தில் பட்ட கடனை திரும்ப கொடுத்து தீர்க்கும் வரைக்கும் அவனை சிறைச்சாலையில் அடைத்து விட்டான். நடந்த எல்லாவற்றையும் அந்த எஜமான் கேள்விப்பட்ட போது அவர் மிகவும் வருத்தப்பட்டார். உடனே அவர் அந்த வேலைக்காரனை அழைத்து தன்னிடத்தில் கடன்பட்டிருந்த 10,000 தாலந்தையும் கொடுத்து தீர்க்கும் வரைக்கும் அவனை சிறைச்சாலையில் அடைத்து வைத்தார். அந்த சந்திப்பின் போது அந்த எஜமான் சொன்ன வார்த்தை தான் இங்கே நாம் வாசிக்க கேட்டோம். நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமோ என்பதுதான் அந்த வார்த்தைகள். அன்பானவர்களே, இந்த காலை நேரத்திலே நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டிய காரியம், தேவன் நமக்கு எவ்வளவோ இறங்கி இருக்கிறார். அவருடைய இரக்கங்களின் நிமித்தம் நமக்கு மன்னிக்கப்பட்டது ஏராளம் ஏராளம். அதே தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்ற காரியம், அவர் நமக்கு இரக்கம் காண்பித்து மன்னித்தது போல நாமும் சக மனிதர்கள் மேல் இரக்கம் காட்டவும் மன்னிக்கவும் வேண்டும் என்பதுதான். வேறு எதையும் தேவன் நம்மிடத்தில் கேட்கவில்லை. இதை நாம் செய்வோமானால் நம்முடைய தேவன் நம்மில் மிகவும் சந்தோஷப்படுவார். பொதுவாக மனிதர்களிடத்திலே பிறருக்கு இரக்கம் காண்பிப்பதும் மன்னிப்பதும் மிக சொற்பமாகத்தான் இருக்கின்றது. நாம் அவர்களைப் போல இராமல் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதற்கேற்ற தகுதியோடு பிறருக்கு எல்லா காரியத்திலும் இரங்குவோம், மன்னிப்போம். கர்த்தர் அதில் சந்தோஷப்படுவார். நாமும் சமாதானத்தோடு வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே நீர் மனுஷர்களுக்கு எப்படி இரங்குகிறீரோ மன்னிக்கிறீரோ அதே போல நாங்களும் ஒருவருக்கொருவர் இரக்கம் காட்டவும் மன்னிக்கவும் வேண்டும் என்று எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த நல்ல ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். அந்த இரக்க குணமும் மன்னிக்கிற பண்பும் உமக்குள் இருக்கிறது போல எங்களிலேயும் நீர் பகிர்ந்தளிக்கும்படி தாழ்மையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.